வணக்கம். நீங்கள் பார்க்குறது ஒரு அதிசயமான இடத்தை தான் உங்களுக்கு காட்டுறேன். அந்த நூற்றாண்டில் எல்லோரும் சித்தர்கள், முனிவர்கள், எல்லோரும் ரிஷிகள்லாம் வாழ்ந்தாங்க. மனிதனே ஏற முடியாத இடத்துல இந்த சித்தர்கள் முனிவர்கள் அனைவரும் இந்த மலையை ஒரு மையமாக வச்சு இந்த மலைக்கிட்ட பாருங்கள். இது பெங்களூரு. பெங்களூர்லேயே சிவகங்கை, இந்த மலை பேர் சிவகங்கை. சிவகங்கையில் இந்த நந்தி எவ்வளோ சின்னதாக அழகாக இருக்குது பாருங்கள். இந்த நந்தியில் பார்க்க வேண்டிய ஒரு இடம்தான் நீங்கள் பார்க்குறது. இந்த சிவகங்கை நந்தியை பார்க்கணும்னா எவ்வளோ ஆழத்தில் அந்தரத்தில் மனிதனே நிற்க முடியாத இடத்துல ஒரே மலையில் இந்த கல்லை செதுக்கியிருப்பாங்க. அப்போ எல்லாம் ஒரு இந்த இந்த வாளை செதுக்கணும்னா எப்படி நம்ம வந்து தவறிடுவோம். இந்த வாளை அழகாக உட்காந்து அந்த நூற்றாண்டில் எப்படி இவங்கெல்லாம் அதை எப்படி அதை உளியால் இந்த மலையை, இந்த நந்தியை, இவ்வளோ பெரிய நந்தியை எப்படி உருவாக்கப்பட்டாங்க அந்த நூற்றாண்டில்? துல்லியமாக உளுந்தா கண்டிப்பாக எந்திரிக்கிறது கஷ்டம். கஷ்டத்திலே பெரிய கஷ்டம் உண்மை.
உருவாக்குனதில்லை, உருமாறினது.
உருமாறினது, உருவாக்கப்பட்டதில் உருமாறினது. உருமாறுகள்னா சித்தர்கள்.
சித்தர்கள்.
சித்தர்களால் உருவாக்கப்பட்ட உருமாறினது. ஒரு மலையை ரெடி பண்ணி ஒரு நந்தியை தான் நீங்கள் பார்க்குறீங்க. இந்த நந்தியை பார்க்கணும்னா கண்டிப்பாக பெங்களூர் வாங்க. சிவகங்கா, இந்த இடத்துக்கு பேர் சிவகங்கா. சிவகங்கா இடத்துல நான் எடுக்கிறேன். இப்போ இதுதான் அந்த படிக்கட்டு. படிக்கட்டு சிவகங்கா நந்தி. சிவகங்கா நந்தியில் ரொம்ப அதிசயமான இடம். நந்தீஸ்வரா நந்தி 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 வந்து பெங்களூரில்
கங்கை. கங்கை.
சிவகங்கா ஊரில் இந்த மலையில் இருக்குது இந்த நந்தி. இந்த நந்தி சிவகங்கான்னு சொன்னாலே பயங்கரமான ஒரு நந்தி. ஒரே கல்லில் இந்த நந்தியை பார்க்க வேண்டிய ஒரு அதிசயங்கள்.
ಆವಾಗ್ಲಿಂದ ಹೇಳ್ಕೊಡ್ತಾ ಇದೀನಿ ಬ್ರೋ, ಅವ್ರಿಗೆ ಹೇಳಕ್ ಬರ್ತಾ ಇಲ್ಲ.
யார் வந்தாலும் இந்த நந்தியை பார்க்கறதுக்கு உங்களுக்கு திறமை இருந்தால் வந்து பார்த்து விடலாம். பார்த்து விட்டால் புண்ணியத்தை தேடலாம். இந்த ஜென்மம் இன்னுமே கிடையாது இங்கே வந்தால். அந்த மாதிரி ஒரு பாக்கியம் இருக்குது. நல்லது நல்லது. சிவாய நம.